சார் வணக்கம் சார், உங்க குட் நேம் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம் தம்பி. நாங்கள் பாரிஸ்லேருந்து இப்போ வந்திருக்கோம்.
ஓகே,
இது மூணாவது முறையாக வந்திருக்கோம் தற்சமயம்.
யார் யார் வந்திருக்கீங்க?
அதுக்கு முன்னே ரெண்டு கும்பாபிஷேகத்துக்கு வந்தோம். இந்த கும்பாபிஷேகத்தையும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை காரணம் வந்து நாங்கள் அதிகப்படியாக இங்கே செலவு செஞ்சுருக்கோம்.
ஓ, பக்தி
பிள்ளைங்களோட ஒத்துழைப்பாளையும் நான் இங்கே வந்து சிறப்பாக கோயிலுக்கு செஞ்சுக்கிட்டு வரோம். இன்னும் செய்யணும், செய்கிறதுக்கும் இருக்கோம்.
இருக்கு.
அதுவும் ஆண்டவன் அருள் இருந்தால் நிச்சயம் செய்வோம்.
எப்போ எப்போ வந்தீங்க இங்க?
நன்றி, வணக்கம். நான் வந்து மூணு நாள் தானே ஆகுதுங்க.
மூணு நாள் இங்க இருக்கிறீங்க,
இது இன்னொரு ஒரு வாரம் கிளம்பிடுவோம்.
ஒரு வாரம் கிளம்புறீங்க.
ஆமாம், அடுத்து எங்களுக்கு சிக்கல் இருக்குது. சிக்கலில் வந்து நான் பெரும்படியாக அங்கே இது செஞ்சுருக்கோம். சிக்கல் செஞ்சோம். அங்கே அன்னதானம் இருபத்தி மூணாவது வருஷம் காரைக்கால் மாதிரி ஐம்பதாவது ஆண்டு அன்னதானம் எல்லாத்தையும் ஒழுங்கா நான் இது வரைக்கும் நல்லா முடிச்சு கொடுத்தாரு. இனிமே ஆண்டவனோட செயல் இப்படி ஆகும். எனக்கும் வயசு தொண்ணூறு.
ஓகே, நல்லா சிறப்பா இருக்கு கோயில் பாக்குறது, அம்சமா இருக்கு, அழகா இருக்கு. அப்பதான் உள்ள போனேன், அவ்வளோ அழகா இருக்குது பாக்கிறதுக்கு. நல்லா நீட்டா பண்ணிருக்காங்க, அருமையா பண்ணிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா பிள்ளையார சுற்றி உள்ள சொதை வேலையெல்லாம் நம்மளுடைய சொதை வேலை தான். அது இங்கே உள்ள கும்பாபிஷேகம் கேட்டுக்கிட்டாங்க. முத முதல் கேட்டால் நான் இது செய்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்தவன் நினைட்டான்.
இறைவன் உங்களுக்கு
நல்ல இறைவன் அருள் கொடுத்த பிள்ளைங்களோட உதவியும் எனக்கு நல்லா இருந்துச்சு. அதுங்களும் ஒப்புதல், அந்த பிள்ளைங்களோட ஒப்புதலை நான் எதுவும் செஞ்சிட முடியாது ஒண்டியா. ஆனால் என் பிள்ளைங்கள, என் மகள், இவங்களோட ஒப்புதல்
கண்டிப்பா ஆதரவு கண்டிப்பா முக்கியமே. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அதுதான். மற்றபடி என் என் பையன்கிட்ட கேட்டுங்க.
கேட்குறேன். ஐயா வணக்கம் ஐயா, உங்க நேம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார். என் பேர் வந்து ஃபேமிலி பேர் வந்து சரந்தியா சிங்காரவேலன் என் பேர்.
சரி சரி,
அப்பா சொன்ன மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பன வாய்ப்புகள். வெளிநாட்டில் இருந்தாலும் நம்ம கலாச்சாரத்தை வந்து நாங்கள் ஒரு நாற்பத்தி நாலு வருஷமாக இருக்கோம். இந்த மாதிரி நிறையா பேர் போய் செட்டில் ஆகிருக்காங்க. இருந்தாலும் இந்த நம்ம கலாச்சாரத்தை மறக்காமல் இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்த காரணம் எங்கள் பெற்றவங்க தான். அதில் அதுவும் நான் இன்னைக்கு வந்து இந்த கோயிலில் வந்து நாங்கள் வருவோமாங்கிறது சந்தேகத்தில் இருந்துச்சு. இறைவன் கொண்டுட்டு வந்து எங்களை சேர்த்துட்டான். அதே மாதிரி மெம்பர் கமிட்டி மெம்பர் எல்லாரும் ரொம்ப பாடுபட்டு இந்த கும்பாபிஷேகத்தை வந்து சிறப்பான பல ஃபைட்டில் செஞ்சுருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள். அதே மாதிரி மக்கள் சுற்றி உள்ள அனைத்து மக்களும் நல்ல விதமாக இருக்கும். நாளைக்கு சிறப்பான கும்பாபிஷேகம் நடக்குது.
சூப்பர்.
இன்க்ளூடிங் மீடியா, நீங்கள் தான் இதெல்லாம் போய் சேர்க்குறீங்க. உங்களுக்கும் இறைவன் வந்து அனைத்து அருளையும் கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
சுற்றி உள்ளவங்களுக்கும் நம்ம நாட்டு பாரம்பரிய கலாச்சாரத்தை எல்லாருக்கும் போய் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் போய் சேர்க்கணும். அதான் எங்களோட கோரிக்கை.
நிறைய இறைவனுக்கு செய்றீங்க, அது வந்து அடுத்தது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும், அதான் மெயின்.
கண்டிப்பா நமக்கு நன்மை கொடு கொடுத்தாலும் நம்ம எப்போதும் வேண்டுறது இறைவன் நம்மளை மட்டும் நல்லா இல்லை, சுற்றி உள்ளவங்களையும் நல்லாவே தான் வேண்டுறோம்.
சூப்பர். அதான் நானும் அந்த மாதிரி தான் வேண்டுவேன்.
அதுதான் முக்கியம்னு வச்சுக்கலாம்.
கரெக்டாக சொல்றீங்க, பாயிண்ட் ஆஃப்.
அதுதான் முக்கியம். அது இருந்தால் தான் வந்து நமக்கு அந்த சுவாமி கும்பிடுறதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
கண்டிப்பா சூப்பர்.
அதனால வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். நாளைக்கு இறைவன் வந்து நல்ல விதமா எல்லாருக்கும் அருள் புரியணும். ஊரு சுற்றி பெரியவங்க நிறைய பேர் இருக்காங்க, வயசுல பெரியவங்களாம். அவங்க எல்லாருக்கும் வந்து உடல் நலம் நல்லா இருக்கணும். இறைவன் வந்து அமைதியை கொடுக்கணும். உலகத்துல பல இது நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து தொலைவுலேன்னு சில இதை பார்க்குறோம். அதுவும் இறைவன் வந்து உலகத்துக்கு ஒரு நல்ல அமைதியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைப்பா இருக்கு.
நல்லா சிறப்பா இருக்கு சார். உள்ள போனா அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்பதான் வந்து நான் எண்டிங் அருமையா இருக்குது எல்லாமே.
பார்த்தீங்களா உள்ளக்க பாண்டிச்சேரியில வந்து மணக்குள விநாயகர் செஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு செய்யாட்டினாலும் அதே மாதிரி பிரம்மாண்டமா ஒரு பெரிய மண்டபத்தை இங்கே செஞ்சு பெரிய பெரிய தேர்லாம் போற அளவுக்கு கூட செஞ்சிருக்காங்க. பல இச்சையில வந்து இதை செயல்படுத்திருக்காங்க. அந்த குழுவுக்கு வந்து பாராட்டு சேரணும். அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், அவங்க சங்கதிகளும் நல்லா இருக்கணும் எல்லாரும்.
ஓகே சார், நீங்க அப்பா எல்லாமே நீடூடி வாழ்க. நான் வாழ்த்துறேன்.
ரொம்ப நன்றி சார். இந்த நீங்களும் நல்ல விதமாக, உங்க டீம் நல்ல விதமா இருக்கணும்.
Thank you sir, thank you thank thank you sir.
okay, நல்ல மேற்கொண்டு நல்ல விதமா எல்லாம் செய்யுங்க. வாழ்த்துக்கள் இறைவன்.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம். நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க மேடம். உங்க நேம் சொல்லுங்க.
என் பேரு சாந்தி.
என்ன ஒர்க் பண்றீங்களா? ஆ ஓகே அப்பா.
அப்பா, நான் அங்கே ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன் பாரிஸில்.
சரி சார், ஓகே.
இதில் வந்து மெயினாக இது வந்து மூணாவது கும்பாபிஷேகம். அம்மையார் கோயில், கைலாசநாதர் கோயில், இந்த பிள்ளையார் கோயில், இந்த மூணு கமிட்டிலையும் மூணு தலைவர்கள் இருந்தாங்க. இந்த மூணு தலைவர்களும் இந்த மூணு கும்பாபிஷேகமும் எல்லாருமே ஒற்றுமையா கலந்து இந்த கோயில் அந்த கோயில்னு பார்க்காம எல்லாருமே நல்லா செல்ஃப் சர்வீஸ் பண்ணாங்க இந்த கோயிலுக்கு. ரொம்ப சந்தோஷம். ஒரு ஊர் நல்ல கோயில் நல்லா இருந்தா ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க. மெயின் அதுதான். அவங்க உள் கோயிலுக்கு வந்துட்டு போய் சாமியை வந்து இப்படி அழகா இருக்கிறதோட இந்த சாமியை வந்து இன்னும் இந்த இந்த காலத்துல கோயில்லாம் க கட்டுறதெல்லாம் இடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கலாச்சாரம்லாம் ரொம்ப மிஸ் ஆயிட்டு இருக்குது. இந்த நியூ ஜெனரேஷன் நீங்க ஹண்ட்ரட் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி வரதே ரொம்ப கஷ்டமா இருக்குது.
கண்டிப்பா
இந்த டைம்ல வந்து இதே மாதிரி பெரியவங்க எல்லாம் கோயில்லாம் பிரபத்தி இதே மாதிரி செய்யறதுல ஒரு சந்தோஷம். இந்த நியூ ஜெனரேஷனுக்கு நல்லது. இந்தியா கண்டிப்பா நல்லா இருக்கணும், அதுதான் மெயின்.
சிறப்பாக பண்ணிருக்கீங்க. அது மெயினாக உங்க ஃபேமிலியா சேர்ந்து செஞ்சிருக்கீங்களா, அது பெரிய விஷயம் அது.
அது ஒரு எங்களுக்கு
ஃபேமிலி இல்லாமல் எனக்கு கூட படித்த நண்பர்கள்லாம் அந்த பிரெஞ்சு ஸ்கூலில் படித்தோம். அவங்களும் சில பேர் வந்து இதில் பங்கெடுத்து என் மூலியமாக அந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். இந்த வாய் இந்த வாய்ப்பை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப.
ரொம்ப நன்றி sir, thank you so much.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப.
Thank you thank you thank you.